கேட்டதெல்லாம் கிடைக்கும் விரதம் தான் somavara vratham. திங்கட்கிழமையை தான் சோமவாரம் அப்படின்னு சொல்வோம். திங்களை தன் தலையில் சூடியவர் சிவபெருமான். சிவபெருமானோட தலையில இருக்க சந்திரன் கடைபிடித்த விரதம் தான் somavara vratham. வருஷத்துல இருக்க எல்லா திங்கட்கிழமைகளிலும் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கலாம். இருந்தாலும் கார்த்திகை மாசத்துல வர திங்கட்கிழமை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. கார்த்திகை மாசத்துல வர இந்த ஐந்து திங்கட்கிழமைகளிலும் சோமவார விரதம் இருந்தீங்கன்னா நீங்க நினைத்தது எல்லாம் நடக்கும், கேட்டது எல்லாம் கிடைக்கும். சிவபெருமானுக்கே ரொம்ப பிடித்த விரதம் தான் somavara vratham அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. தட்சனோட சாபத்தால தனது ஒவ்வொரு கலைகளா இழந்து அழிவை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு சந்திரன். அப்போ கார்த்திகை மாதத்துல வந்த திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானை நோக்கி சோமவார விரதத்தை கடைபிடித்தாரு. இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனோட சாபத்தை நீக்கி தனது ஜடாமுடியில இருக்க பாக்கியத்தையும் அவருக்கு கொடுத்தாரு. அதனாலதான் இந்த somavara vratham ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது.